ஏவியேஷன் ஹப்பாகிறது செட்டிநாடு விமான நிலையம். டெண்டர் கோரிய தமிழ்நாடு அரசு. பயன்பாட்டின்றி இருக்கும் செட்டிநாடு விமான நிலையத்தை ஒரு பிரம்மாண்ட விமான போக்குவரத்து மையமாக மாற்றுவதற்கான முதற்கட்ட பணிகளை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. செட்டிநாடு ஏரோநாடு ஏவியேஷன் ஹப்பிற்கான உள்கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள தனியார் பங்களிப்பை கோரி மாநில அரசு டெண்டர் வெளியிட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டத்தில் அமைந்துள்ள இந்த விமான நிலையம் காரைக்குடி கானாடுகாத்தான் விமான நிலையம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த விமான ஓடுதளத்தை பயிற்சி விமான நிறுவனங்கள் பயன்படுத்துவதற்கும் ட்ரோன் சோதனைகளை மேற்கொள்வதற்கும் வழங்க அரசு பரிசீலித்து வருகிறது. ஏற்கனவே சேலம் மற்றும் கோவில்பட்டி ஓடுதளங்கள் இது போன்ற பயிற்சி மையங்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் செட்டிநாடு விமான நிலையம் மாநிலத்தின் மூன்றாவது மையமாக அமையும். இந்த விமான நிலையம் ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் அரசால் ஒரு முக்கிய விமானப்படை தளமாக இது பயன்படுத்தப்பட்டது. ராயல் ஏர்ஃபோர்ஸின் போர் விமானங்கள் இங்கு வந்து எரிபொருள் நிரப்பவும் குண்டுகளை ஏற்றவும் பயன்படுத்தப்பட்டன. அந்த காலத்தில் DC-3, Hawker Hurricanes மற்றும் ஸ்பிட்ஃபயர்ஸ் போன்ற விமானங்கள் இங்கு நிறுத்தப்பட்டிருந்தன. 1930களில் இந்தியாவின் முதல் பறக்கும் களங்களில் ஒன்று இங்கு அமைந்திருந்தது. 1953இல் அழகப்பா கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் அழகப்பா செட்டியார் அவர்களால் இயக்கப்பட்ட ஜூபிட்டர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முதன்மை மையமாகவும் இது செயல்பட்டது. தற்போது இந்த விமான நிலையத்தை சுற்றியுள்ள நிலங்கள் தரிசாக இருந்தாலும் அதன் ஓடுதளம் எவ்வித சேதமும் இன்றி இன்றும் நல்ல நிலையில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய முயற்சியின் மூலம் தென் தமிழகத்தில் விமான போக்குவரத்து மற்றும் பயிற்சி சார்ந்த தொழில்கள் பெரும் வளர்ச்சி அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.